எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் உலகத்தில் பிறப்பு இருக்குது. இந்த எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள்லேயும் அத்தனை ஜீவராசியும் குனிஞ்சு தான் நடக்கும் இல்லையா? மனிதன் ஒருத்தன் தான் நிமிர்ந்து நடக்கிறோம். உலகத்தில் எந்த நாட்டில் எவன் ஒன்றா பிறந்திருக்கட்டும், அவன் ஒருத்தன் தான் நிமிர்ந்து நடக்கிறான். அது ஏன் மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான், ஜீவராசிகள்லாம் குனிஞ்சு நடக்குது அப்படின்னா, எல்லா ஜீவனங்களையும் இறைவனுடைய இயக்கம் இருக்குது, இறைவன் இல்லை. ஆனால் மனிதனில் இறைவனே இருக்கிறான். அதனால் இவன் யாருக்கும் தலை வணங்காத வாழறான். ஆனால் இறைவனே இவன் உள்ளிருந்தும் இவனுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இறைவன் மாறுபடுறான். நான் கத்தியை திரும்ப குத்தணும்னா இறைவனும் சரி குத்துன்றான். நான் தர்மத்தை பண்ணணும்னா இறைவனும் தர்மத்தை பண்ணு, நீ நல்லா வாழ்வேன்றான். அப்போது உன்னுடைய நினைவுக்கு ஏற்ற மாதிரி உன்னுள் இருக்கிற இறைவன் மாறுபடுறான். ஒருத்தன் திருட போகிறான்னா இறைவன் துணை இருக்கிறான். இந்த திருட்டு தப்பு வானா, நான் தர்மத்தை வச்சுங்கிறது தர்மம் பண்ண பண்ணால் அதுக்கும் இறைவன் துணை இருக்கிறான். ஏன்னா உன் எண்ணத்தோடு இணைஞ்சவன் இறைவன், உன் எண்ணத்தோடு இணைஞ்சு வாழறான் இறைவன். நீ தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து வரும்போதே இந்த உலகத்தில் கை மூடி பிறந்த. ஏன் கை மூடி ஒவ்வொரு குழந்தையும் ஏன் கை மூடி பிறக்குது அப்படின்னா, இந்த உலகம் வானா இறைவனை தேடணும் அப்படின்றதுக்காக அந்த குழந்தை கை மூடி பிறக்குது. ஆனால் இதை பார்க்க போகிறவன் என்ன பண்ணுறான், போகும்போதே அதுக்கு ஆசையை உண்டாக்குறான். ஒரு நூறுரூபா வச்சுட்டு நீ ராஜா குழந்தை, நீ மந்திரி ஆயிடணும், நீ டாக்டர் ஆயிடணும், நீ கலெக்டர் ஆகணும், போனவெல்லாம் சொல்லி சொல்லி அது ஆன்னு மூச்சு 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 பார்த்து அந்த ஆசையெல்லாம் வாங்கின்னு அது வந்ததை மறந்துட்டு, அதுக்கு தான் சொன்னான், வந்ததை மறந்து பந்த காலை பிடிச்சிடப்பா அப்படின்னு. வந்த காலை விட்டு பந்த காலை பிடிச்சிட்ட அப்படின்ட்டான். அப்போ அது இந்த மாதிரி சொல்ல சொல்ல அது மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்த அஞ்சு புலனும் அதை பார்த்து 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 அது வந்ததை மறந்து ஆசையில் விழுந்து போச்சு.